அதிமுக வியூக வகுப்பாளராக செயல்படும் ஹரி மற்றும் ஷாய் அவர்களை நேற்று மாலையில் அலுவலகத்தில் புகுந்து காவல்துறை என்று கூறிக்கொண்டு அன்யூனிஃபார்மில் குண்டர்கள் போன்று தூக்கிட்டு வந்து எங்கே வச்சிருந்தாங்கன்னு தெரியாமல் ஏதோ வந்து தீவிரவாதி அடைச்சி வச்சுற மாதிரி ஒரு ரூமில் அடைச்சி வச்சிருந்தா சொல்கிறாங்க. மேலும் அவங்களுக்கு வந்து ஒரு அடிப்படை உரிமை வந்து ஒரு 41 நோட்டீஸ் கூட கொடுத்து விசாரிக்காமல் இது போல் ஒரு தவறான அடக்குமுறையை கையாளுறாங்க. இப்போ அவர் வந்து ஒரு வியூக வகுப்பாளர்னா எல்லா கட்சிக்கும் ஒரு வியூக வகுப்பாளர் இருப்பாங்க. அது போல் வந்து ஒரு இந்த திமுக அரசு இந்த தோல்வி பயத்தில் இது போல் அதிமுக ஆதரவாக செயல்படுற அனைவரையும் ஒடுக்க வேண்டாம், நசுக்க வேண்டாம்ன்ற முறையில் கடுமையாக செயல்படுறாங்க. அந்த 2 பேர் கூப்பிட்டு வந்திருக்காங்க. அதில் சாயின்ற வந்து சபரிமலைக்கு மாலை போட்டிருக்காரு. அவருக்கு அந்த அடிப்படையாக வந்து ஒரு சாமி கும்பிடணும், ஒரு குளிக்கணும், அந்த மாதிரி நீட்ஸ்லாம் இருக்குது. அதை கூட அந்த காவல்துறை அனுமதிக்கலை. அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்களான்னு தெரில. அவங்க சொந்தக்காரங்க, அவங்க உறவினர் நண்பர்களை, வழக்கறிஞர், ஈவன் வழக்கறிஞர்களை கூட சந்திக்க விடாமல் இந்த திமுக அரசு கடுமையாக செயல்படுது. ஆனால் தவறான இது வந்து ஒரு சுட்டி காட்டுறேன். மிகவும் வந்து இது போல் வந்து அடிப்படை உரிமை இது மாதிரி இந்த ஒரு ஆளுகளுக்கே இது மாதிரி நிலைமைனா பொதுமக்களுக்கு என்ன நிலைமை நம்ம சிந்திக்கணும்.